அன்றைக்கி சும்மா சொன்னீங்களா சீரியஸாக சொன்னிங்களா தெரியல ஆனால் நீங்கள் இங்கே சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார் நான் வெற்றிமாறன் சார் பெரிய ஃபேன் அண்ட் ரேடியோ டைம் வந்து நிறைய தடவை விட்டு பேசியிருக்கோம் நிச்சயமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதை நிச்சயமாக அவர் மறந்துருப்பார் ஸ்டேஜில் நேபப்படுத்துகிறேன் உங்களுக்கு ஸோ இங்கே தேங்க் டூ டேக் சார் எல்லா சார்பாவும் பேசுகிறேன் ஆக்டர் சார்பா என்னென்னா மேடிக் வந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க ராம் சார் அப்படி இப்படி அவர் மாதிரி ஒரு டேரக்டர் இல்லை சார் கொச்சி கரு அவ்வளோ சொன்னாங்களே சார் ராம் சார் வந்து என்னோடய ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நான் படத்தை பற்றி பேசல சார் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போகிறேன் நாளைக்கு ஷூட்டிங் பாலக்காட்டில் சார் லொக்கேஷன் வந்துடுங்க அப்படின்னாரு அதாவது நானும் பதினெட்டு வருஷமாக சென்னை யாருமே லொக்கேஷன் நம்ம கூப்பிட மாட்டாங்க ஷூட்டிங்க்கு தான் வர சொல்லுவாங்க ஏன்னா லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்றாருன்னு பார்த்தா லொக்கேஷன் போயிட்டேன் ஏன்னா நம்ம டீம் சொல்கிறாங்க சார் ஃபஸ்ட்டு டே அவர் இம்ப்ரெஸ் பண்ணுங்கள் ஓகே ஃபஸ்ட்டு டே போன லொக்கேஷன் போனேன் லொக்கேஷன் போன உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு பாலக்காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா அந்த ஏனியை தூக்க முடியுமா சார் அப்படின்னாரு ஒரு ஏனி இருந்தது டே வேற இல்லை அவ்வளோ பெரிய டேரக்டரு சார் அதெல்லாம் பெரிய மாட்டேன் சார் அப்படின்னு தூக்குனா ஒரு நாற்பது கிலோ அந்த ஏனி சார் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல இல்லை அப்படின்னாரு செம்ம வெயிட்டாக இருக்குது அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார் அது அரி அப்படின்னாரு அப்படின்னாருந்தா இவ்வளோ கேட்குறாரு ஷூர் தான் சார் அப்படின்னு இந்த ஏரியை தூக்கிட்டு தான் சார் நீங்கள் நேராக போனீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ரேக் வரும் அதை தாண்டி காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னாரு திரும்பி பார்த்தா ரயில்வே ட்ரேக்கே இல்லை அதுக்கு பின்னாடி ஒரு கார்டு இருக்குது உடனே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டேன் அந்தப்போ கொஞ்சம் ரயில் செய்து இந்த ஏனி வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு இவர் என்ன கேட்டால் எதாவது ப்ராப்ளம் வச்சிச்சு அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார் ரெடி காலைல ஷூட்டிங் சார் காலைல ஆறு மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது அந்த ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம் ஸோ அஞ்சு மணிக்கு அந்த ஏனியை தூக்கிட்டு போகிறேன் நான் கேமரா எங்கே இருக்குது எது இருக்குன்னு தெரியல சார் ட்ரெயின் வருது அப்படின்னாங்க நேராக போய் ட்ரெயினில் நிற்கிறேன் ஃபஸ்ட்டு டே இல்லை சார் என்னன்னா சார் ஒரு இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஸ்லோவாக போகுது ட்ரெயின் பண்ண நான் வந்து அந்த அந்த கல்லூலாம் இருக்கலன்னு தாண்டி அந்த காட்டுக்குள்ளே போயிட்டேன் கட்டுக்கிட்டு யாரும் சொல்ல அஞ்சு விஷயமா யாருமே வரவே இல்லை அப்புறம் ஓடி வராது ராம் சார் உடனே சிவா கலக்கிட்டீங்க சூப்பர் சொல்லப்படுறாரு பார்த்தா ஆ அப்படின்னாரு என்ன அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேண்ணா அப்படின்னா ஐயோ அந்த ட்ரெயின் கலர் எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னாரு நீ நல்லா பண்ணலன்னா பரவாயில்ல இந்த ஏக்கி நீ ஏதாவது தப்பாக பார்த்தா கூட பரவாயில்ல ட்ரெயின் கலரே பிடிக்கல நான் என்ன பண்ணுறது ட்ரெயின் கலர் பிடிக்கலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்று ட்ரெயின் வருது சார் திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஸோ உன்னை பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு திருப்பி எயிட் ஆ சார் ட்ரெயின் வருது சார் திருப்பி அங்கே ட்ரெயின் வர டைமும் நான் போகிற டைமும் எல்லாம் கரெக்டாக இருக்கணும் சரி திருப்பி போகிறேன் திருப்பி போய் நின்றுனா என்ன பாலக்காட்டு கோயம்புத்தூர் போகிற ட்ரெயின் காலையில் போகிற ட்ரெயின் எம்டியாக இருந்தது இப்போ ஃபுல்லாக வேலைக்கு போகிற ஜனங்கள்லாம் உள்ளே போகிறாங்க அவங்களுக்கு என்ன நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு ஏன் நான் கேமராவே இல்லாமல் ஏனியோடு தனியாக நிற்கிறேன் அப்படின்ட்டு அகில ஒழுங்காக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தான் கத்துறான் அவர்ட்டேன் எனக்கு அசி அசிவா வருது வாயில் அடையே தயவுசெய்து நான் உங்களுக்கு ஒரு ஆயுஸ் வந்தேன்னு வச்சுங்க இதுக்காக நான் வேற ஒரு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணன்டா அடின்ட்டு சார் அது வேற பயமா இருக்கு அவன் வேற அப்படி போறான் என்ன பேச மாட்டீங்களா அவ்வளோ பேசுறீங்க அப்படின்னு நான் ஒருத்தன் இப்போ இவனை பாக்கிறதா இவனை திட்டுறதா அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன் அகில உலக சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நினைச்சு அன்னைக்கு வருத்தப்பட்ட ஒரு நாள் சார் அன்னைக்கு நான் ஸோ அப்படி போச்சு ட்ரெயின் பார்த்த உடனே அப்பா ட்ரெயின் போடுச்சு அப்படின்னு சொல்லி தள்ளி உள்ளே போனேன் ஓ வந்தாரு சார் ட்ரெயின் போச்சு நீங்கள் ஏன் சார் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா சார் எப்போ ட்ரெயின் போனால் அப்படி பாத்து தானே சார் போவோம் அப்படின்னா அது பின்னாடி ஒரு கேமரா இருக்குது சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் நாளைக்கு டெல்லியிலேருந்து ஒரு ட்ரெயின் உள்ளது சார் அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கு ஓகே அதுக்கப்புறம் என்னை கேட்டாரான் அவர் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னா சென்னை டுவெண்ட்டி டூ கட்டு தமிழ் ஒரே டைம் தான் வந்தது அதுலேருந்தே படம் பண்ண படம் பண்ணணுன்னாரு நானும் அதை நம்பி என்ன என்னை எவ்வளோ நம்புறா அதை எவ்வளோ லவ் பண்ணுறேன்ட்டு ஒரு நாள் ஒரு இது ஏப்ரல் தேதி சார் பாலக்காடு எப்படி வெயிலாக இருக்குன்னு பார்த்துங்க கூப்பிட்டாரு சார் நீங்கள் பண்ணதுலே வந்து ரொம்ப அதிகமாக நேரம் உள்ள சீன் எது சார் அப்படின்னு கேட்டார் சார் சென்னை டென்ட்யூஸில் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற சீன் இருக்குது சார் இந்த ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ணதுனால அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்துருக்கும் சார் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷார்ட் பண்ணுறீங்க அட்லீஸ்ட் டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ் நமக்கு என்னென்ன இவ்வளோ பேர் டேரெக்டரு நம்மளை நம்பி சொல்கிறாரு என்ன சார் ஷார்ட் அப்படின்னா ஒன்றும் இல்லை சார் நீங்கள் வெயிலில் படுத்துருக்கீங்க அதாவது பன்னெண்டரை மணிக்கு வெயிலில் நான் படுத்துருக்கேன் கேமரா எங்கேருந்து வருதுன்னா ஊரை தாண்டி ஒரு பாலம் இருக்கு அங்கேருந்து ஒரு ட்ரோன் ஷாட் வருது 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 ரெண்டு இல்லை மூன்று நிமிஷமா வருது இப்போ இது வந்துருச்சா நான் கண்ணு திறக்கலாமா ஒன்றுமே தெரியல கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கேமராக்கு மேலே சூரியன் வேறு இருக்கு எதுனா கண்ணை திறந்து திருப்பி ஒன்போர் வேலை போய்டுன்னு பட்டா அன்னைக்கு தான் என்ன என் கூட இருக்காங்களே என் டீம் இவ்வளோ ஜாலியாக நான் அவங்கள பார்த்ததே இல்லை கை தட்டுறான் பாருங்க அவன் என் டீம் தான் ஸோ அப்போ புரிஞ்சுது ராம் சார் வந்து உண்மையிலேயே என்னை ரொம்ப லவ் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் இதெல்லாம் ஜோக்ஸ் அப்பாட் நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு நிறையா பண்ணணும்ன்ட்டு அஃப்கோர்ஸ் நான் சொல்லியிருக்கேன் நமக்கு ஆஸ்கர்லேருந்தே நிறைய இன்விடேஷன்ஸ்லாம் வந்து அங்கே போகல நான் பிகாஸ் நிறையா ஒர்க் இருந்ததுனால பட் ராட்டா டேம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நான் ராம் சாரோட போனேன் அங்கே வந்து இருக்கிறதுலேயே பெரிய தேட்டரில் வந்து எங்கள் படத்தை ஸ்க்ரீன் பண்ணாங்க தேட்டருக்கு உள்ளே சீட் கிடைக்காம நிறைய பேர் வெளில வெயிட் பண்ணாங்க ஃபிலிம் பை ராம் அப்படின்ன ஒன்று அவங்க எழுந்து நின்று கை பார்த்தா நான் வச்சுங்களேன் அது வந்து நம்ம நாட்டுக்கே பெருமையான ஒரு விஷயம் இஸ் அச இன்றைக்கி வந்து பாலா சார் வந்து ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இயக்குனர்னா அவர் வாழ்க்கையில் அவ்வளோ சாதிச்சிருக்காரு அவர் வந்து இங்கே சொல்கிறாரு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னா சார் இங்கே வந்திருக்க எல்லாருமே பிகாஸ் வி ஆல் லவ் யூ ஸோ மச் நிச்சயமாக உங்கள் நல்ல மனதுக்கு நீங்கள் நிறைய படம் பண்ணுவீங்க அண்ட் அவங்க கூட நல்ல ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க இல்லை நான் இருக்கேன்றது தான் அப்படி டீசன் சொல்ல வந்து நிச்சயமா சார் ஐம் வெரி ஹாப்பி டு பார்ட் ஆஃப் பறந்து போ அந்த ஒன்றும் நிறைய நிறைய விஷயம் இருக்குது சார் அது வந்து நான் சொல்லலாமான்னு தெரியல ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் வேற பட் இது மாதிரி ஒன்று நிறைய ஃபங்க்ஷன் வரும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் சொல்கிறேன் அவனுடன் தேங்க் தான் என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ மித்து மித்துல்லாம் ஃபர்ஸ்ட் டே வந்து ஒர்க் பண்ணும் போது ரொம்ப அமைதியாக பயமாக இருந்தான் ஒரு தேர்ட்டி டேஸ் காணக்கப்புறம் நாளைக்கு ஒன்றும் பைக்கில் போகிற ஷாட்டு அணுகமாக இது ஒன்மோர் போகும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஆகிட்டேன் அதுக்கப்புறம் வந்து இந்த ஷார்ட் சரியில்லை கொஞ்சம் கேம் அந்த மாதிரிலாம் பேச அந்த அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணி எங்கள் எல்லோரையும் பண்ணார் தேங்க்யூ ஸோ மச் ராம் சார் அண்ட் இது வரைக்கும் நீங்கள் பதினெட்டு வருஷம் படம் பண்ணியிருக்கீங்க உங்கள் வீட்டில் யாருமே கேட்காத ஒரு விஷயத்த வந்து உங்கள்கிட்ட கேட்டில்ல என்கிட்ட கேட்டாங்க உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு டே பூஜை வந்து நடந்தது யூ இன்வைட்டட் ஆல் யுவர் நேபர்ஸ் அதுதான் நம்ம வந்து பண்ணோம் அப்போ உங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க இந்த படம் ஜாலியாக இருக்குமாப்பா அப்படின்னு கேட்டாங்க என்ன ஸோ நான் சொல்கிறேன் இன்றைக்கி படம் முடிஞ்சிடுச்சு படம் ஜாலியாக இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் நிச்சயமாக இந்த படத்தில் வந்து அப்பாவை பற்றி சார் சொல்லியிருக்காரு ராம்சாரோட அப்பா இந்த படத்தை ஷூட்டிங் அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தார் அப்போ அவர் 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 ஃபேஸ் எவ்வளோ ப்ரௌடாக இருந்ததுன்னு தெரியும் இன்றைக்கி வந்து சொன்னார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் மென்ஷனிங் தட் அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்களாம் அதில் என்ன தானே அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டாங்களாம் உமேலே சார் ராம் சார் லவ் யூ ஸோ மச் சில பசங்களுக்கு வந்து அப்பா வந்து எந்தளவுக்கு அன்பு வச்சுருன்னு சொல்ல தெரியாது பசங்களுக்கு ஓகே அண்ட் எல்லா பசங்களும் அவங்க அப்பா அம்மா மேல பெரிய அன்பு வச்சிருக்காங்க சொல்ல தெரியலனாலும் அந்த அன்பு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு அன்பு ஓகே அண்ட் அந்த அன்பு உங்கள் மேல வச்சிருக்காரு லவ் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வேற ஒன்றும் இல்லை இந்த படம் ஃபோர்த்து வருது உங்ககிட்ட நான் ஃபோர்த்து வருது அண்ட் மிஷ்கின் சார் என்னன்னா இந்த படத்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்தாரு சார் நீங்க ஆடியெல்லாம் வருவீங்களேன்னு சொன்னேன் இல்ல நான் ஜப்பான்ல இருக்கேன் அப்படின்னாரு இருந்து கேன்சல் ஆகி எங்கள் கே நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆனால் நீங்கள் ஜப்பான் போனீங்களான்னு தெரியல ஆனால் இருந்தாலும் அவர் எங்கேருந்தால் இங்கே வரும்போது சொன்னார் உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்னாரு ஏன்னா மிஷ்கின் சார் பேசும்போது நான் நிறைய யோசிச்சு நிறைய கேட்டிருக்காரு அவர் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் மனசார வந்து பாராட்டுறாரு அந்த குணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யோர் வேர்ட்ஸ் அண்ட் இது குழந்தைங்க படம் திருப்பி வரதான் சொன்னால் இது குழந்தைங்க

வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி பறந்து பறந்துப்போ நான் ராம் சை பற்றி கடைசியாக பேச போகிறேன் அது ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா பறந்துப்போ வந்து ஒரு ஒரு எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து நான் ஒரு பாட் என்னோ டீம் டீமில் ஒரு பாட்டாக இருந்தாலுமே எனக்கு பர்சனலாக நம்ம நடிக்கிற படங்களில் சில படங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் அதில் பண்ணுற கேரக்டர்ஸ் வந்து நமக்கு பர்சனலாக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து சில கேரக்டர்ஸ் இருக்கும் அதை ரொம்ப எஃபெக்ட் பண்ணும் ஸோ எனக்கு ஆ ஆனந்திக்கு அப்புறம் வனிதா வந்து அந்த மாதிரி ஒரு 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 நேம் கொண்டு வரும் அண்டு எல்லாருக்குமே வந்து வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துடும் அப்படின்னு வந்து நான் நான் நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம் அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு எங்கள் ஏன் டைரக்டர் ராம்சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படம் ராம் ராம்ஸ் நான் ராம்சருக்கும் சொல்லியிருக்கேன் அது ராம் சார் ஒரு கமர்ஷியல் படம் ஒரு ஒரு ஃபுல் ஃபன் படம் ராம் சாரோட ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பறந்து போ ஸோ நீங்கள் ராம்சரையும் பார்க்கலாம் அதே மாதிரியே வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம் ஒரு ஃபேமிலியோடு ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் பறந்துப்போ அண்ட் இது ராம்சருக்கு வந்து அகெய்ன் இன்னொரு பெரிய ஹிட்டாக இருக்கணும் ராம்சருக்கு வந்து பறந்துப்போ வந்து ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும் ஏன்னா வந்து இதை வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு அண்ட் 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 வந்து தான் தான் ஆல் த லவ் யூ யூ தேங்க் ஸோ மச் ஃபார் ரைட்டிங் திஸ் வனிதா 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 ஏன்னா ஆக்சுவலாக கூட கிடையாது ஜோக் அதுதான் அந்த அந்த மாதிரி ஞாபகம் நினைக்கிறேன் அவங்க பேர் வனிதா தான் இந்த வனிதா எப்படி வந்ததுன்னா அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அவ்வளவு முக்கிய ஜோக் சொல்லுவாங்க அதுல என்ன நூத்தி ஒரு ஜோக்ஸ் வச்சிருக்கேன் நான் தேர்ட்டி சிக்ஸ் பெஸ்ட் தான் உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தேர்ட்டி சிக்ஸ்ல ஒன்னே ஒன்னு கேட்ட உடனே எனக்கு என்ன வருத்தனா இதுவே எப்படின்னா அந்த நூத்தி ஒண்ணு ஒண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல அந்த அளவுக்கு பயங்கரமான கமினேஷ் சிவா அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல இப்போ நீ அங்க அங்க உக்காந்து எங்ககிட்ட நாலு ஜோக் கேட்டியா நாலுமே விழுந்து விழுந்து சிரிச்சியா சூப்பரா இருக்குன்னு சொன்னியா அவருக்கு டேஸ்ட் இல்ல அஞ்சனி பாருங்க ஒரு செவன் சி ஹில் 7 ஆமா

அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ வந்து ஒரு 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 புஷ் பண்ணி இவ்வளோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ இவ்வளோ பெருசா பண்ணதுக்கு மாறி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங் இல்லை இல்லை எங்க ராம் சார் எங்க எங்க டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே பேர் பேரில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா எல்லாருமே பின்னாடி வந்து வேறு சொட்டை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அண்ட் இது இது நாங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து எடுத்த படம் நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க இந்த படத்தை தயவு செஞ்சு தியேட்டரில் பாருங்க அது ஒன்று தான் எங்களோட ரிக்வெஸ்ட் தேங்க்யூ தேங்க்யூ ராம் சார் பத்தியே பேசுறதுனால அபவுட் அவர் டீம் ஓகே மாரி தேங்க்யூ சோ மச் ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடத்தினா அதுல தாய் மாமா நோட் திருப்பா தெருமா எல்லா வேலையும் செய்து சாப்பிட்டாங்களா போனாங்களா உக்காந்தாங்களா அந்த மாதிரி எல்லா வேலையும் நீங்க தான் பண்றீங்க தேங்க்யூ சோ மச் பிரதர் அண்ட் இதுக்கு முன்னாடி வந்த டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு ராம் சார் லவ் பண்றாங்கன்றது சொன்னாங்க அதுக்கும் பெரிய நன்றி அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு நீங்க எவ்வளவு நல்ல பாட்டு ஏதனாலும் என் படத்துல அந்த ஆயிரம் பாட்டு வரணும் இருக்கு பாத்தீங்களா என்னன்னா ஒரு ஒரு புரிஞ்சுக்க முடியுது அது ரொம்ப சந்தோஷம் சந்தோஷ் ஜயாநிதி பிரதர் தேங்க்யூ சோ மச் ஒண்டர்ஃபுல் சாங் பிக் ஃபேன் ஆஃப் யோர்ஸ் அண்ட் நீங்க ஒன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்கு அண்ட் தேங்க்யூ சோ மச் அப்புறம் ஏகா சார் ஏகா சார் நான் வந்து உங்களுக்கு தான் தெரியும் ரிச் பாய்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல அது ரிச் பாய்ஸ் நடிக்கும்போது அவர் அசிஸ்டன்ட் அவரு ஸோ இன்னைக்கு என் படத்துக்கு நான் இந்த படத்தை மெயின் தான் நடிக்கும் போது நீங்க படுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யூ சஃபோர்ட்